மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள அம்பாவாதை என்னும் கிராமத்தில் சரியாக 128 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் ராம்ஜி மலோஜி சக்பால் பீமாபாய் தம்பதிக்கு 14வது குழந்தையாக பிறந்தவர் பீமாராவ் ராம்ஜி என்ற இயற்பெயர் கொண்ட அம்பேத்கர். வறுமை வாட்டியதால் இவரது குடும்பம் மும்பைக்கு இடம்பெயர்ந்தது. பல்வேறு சாதி கொடுமைகளுக்கு ஆளான அம்பேத்கர் பின்னாளில் சமூக நீதிக்காக இறுதி மூச்சு வரை போராடினார். 1900ஆம் ஆண்டில் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து பயின்றபோது அங்கு தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் தனியே அமர வைக்கப்பட்டதைக் கண்டு மனம் வெதும்பினார் அம்பேத்கர். குடிக்க தண்ணீர் வேண்டுமென்றாலும் பிறர் ஊற்ற கைகளை ஏந்தியே பருக வேண்டும் என்ற கட்டுப்பாடு இருந்தது. அமருவதற்கு கூட தாழ்த்தப்பட்ட சமூக மாணவர்கள் தங்கள் வீட்டிலிருந்தே கோணிப்பை ஒன்றை கொண்டு வர வேண்டும். இக்கொடுமைகள் அம்பேத்கரின் உள்ளத்தில் வேதனையை நெருப்பாக அதிகரித்தது. மெட்ரிகுலேஷன் படிப்பு முடிந்தவுடன் அம்பேத்கருக்கும் 9 வயதான ராமாபாய் என்ற பெண்ணுக்கும் திருமணம் நடைபெற்றது. கல்லூரி கல்விக்காக அம்பேத்கருக்கு பரோடா மன்னர் உதவி புரிந்தார். இதனையடுத்து உயர்கல்வி பெறுவதற்காக 1913ஆம் ஆண்டு கடல் கடந்து அமெரிக்கா சென்றார் அம்பேத்கர். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம், அரசியல், தத்துவம் மற்றும் சமூகவியல் பாடங்களில் உயரிய மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்று பிற மாணவர்களை மிரளச் செய்தார் அம்பேத்கர். பின்னர் நாடு திரும்பிய அவர் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டார். சாதிய அமைப்பையும் தீண்டாமை கொடுமைகளையும் கடுமையாக சாடினார். இதன் விளைவாக இந்தியாவில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கென தனி தொகுதிகள் உருவாக்கப்பட்டன. அம்பேத்கர் தலைமையிலான குழுவினரால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி நமது நாடாளுமன்றத்தில் ஏற்கப்பட்டது. இதன் மூலம் சுதந்திர இந்தியா ஜனநாயக குடியரசு நாடாக அடையாளம் பெற்றது. கடவுளுக்கு செலுத்தும் காணிக்கையை கல்விக்கு செலவிடுங்கள், அது உங்களுக்கு மட்டுமல்ல பிறருக்கும் பலன் தரும் என்று கூறி சென்றவர் அம்பேத்கர். பல்வேறு துறைகளில் பட்டம் பெற்று பொருளாதார நிபுணராகவும் பணியாற்றிய அம்பேத்கர் அளித்த யோசனையின் பேரிலேயே இந்தியாவின் தலைமை வங்கியாக கருதப்படும் ரிசர்வ் வங்கி உருவாக்கப்பட்டது. வாழும்போது அதிகம் கண்டுகொள்ளப்படாத அம்பேத்கருக்குத்தான் இன்று நாட்டிலேயே அதிக சிலைகள் உள்ளதென்பது அவரது புகழுக்கும் சிறப்புக்குமான சின்னங்கள். செய்தி பிரிவு, News7 Tamil.